திண்டுக்கல் அரசு மருத்துவமனை முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் இந்து அமைப்பினர் இடையே கைகலப்பு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன், வணக்கம். தற்பொழுது இந்த கைகலப்பு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பேருந்து நிலையம் அருகே இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் காவல்துறை அனுமதியுடன் கிளர்ச்சி பிரச்சார இயக்கமானது இன்று மதியம் நடைபெற்றது. இந்த பிரச்சார இயக்கத்தில் பேசிய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சரத் பேசும்போது இந்து முன்னணி மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய வினோத் என்பவரை பற்றி தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது அப்பகுதியில் இருந்த வினோத் மற்றும் அவர் ஆதரவாளர்கள் சரத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில கம்யூனிஸ்ட் கட்சியினரும் மற்றும் இந்து முன்னணிக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டது. அருகில் இருக்கக்கூடிய தாடிக்கொம்பு போலீசார் உடனடியாக விரைந்து வந்து இருவரையும் மோதல் போக்கையும் நிறுத்தி கலைத்து விட்டனர். இதில் தாக்கியதாக கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சரத் என்பவரும் இந்து முன்னணியைச் சேர்ந்த வினோத் என்பவரும் ஆம்புலன்ஸ் மூலம் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு அங்கு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில கம்யூனிஸ்ட் கட்சியினர் அங்கு பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஏறத்தாழ அரை மணி நேரம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில போலீசார் இருவரையும் சமாதானப்படுத்தி அழைத்து வந்தனர். இந்த நிலையில திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இருதரப்பினரும் சிகிச்சை பெற்று வரும் சூழலில் இருதரப்பையும் பார்க்க வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பிஜேபி மற்றும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இச்சம்பவத்தை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் இந்து முன்னணியை கண்டித்தும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்புள்ள திருச்சி சாலையில் தரையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு கூடியிருந்த பாஜக மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராகவும் இந்து அமைப்புகளை கண்டித்தும் போலீசாரை கண்டித்தும் மருத்துவமனை முன்பு எதிரே இருந்த மற்றொரு சாலை பகுதியில அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருதரப்பையும் சமாதானப்படுத்தப்பட்ட போலீசாரிடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில பாஜகவை சேர்ந்த கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகனை என்பவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருவர் ஒரு கட்டையால் அடித்ததில் மண்டை உடைந்து ரத்தம் வடிந்தது. உடனடியாக பாலமுருகன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த கைகலப்பு மிகவும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில கூடுதல் பாதுகாப்புக்காக போலீசார் வரவழைக்கப்பட்டு இரு தரப்பினரிலும் ஒரு சிலரை காவல்துறை வாகனத்தில் ஏற்றி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இரு தரப்பினரும் அங்கு சிகிச்சையில் உள்ள நிலையில் இரு தரப்பினரையும் பார்க்க வரக்கூடிய கட்சியினர் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் மூலம் மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது மாவட்ட மருத்துவமனை அலுவலகம் முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.